ரெண்டு நாளைக்கு முன்னாடி விஜய் தற்குறிகளுக்கு ஆதரவா தம் கட்டினார்ல, அதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது. அதாவது தற்குறிகளுக்கு ஆதரவா வெறித்தனமா தம் கட்டின விஜய் அணில் குஞ்சுகளை அப்படியே அம்போன்னு கண்டுக்காம விட்டுட்டாரு. கவனிச்சிங்களா? இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ருகள்லயே ஆக சிறந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்ங்கிறது அதுதான். அதாவது விஜய் ரசிகர்களை நாம வெறுமனே தற்குறிகள்னு மட்டும்தான் கூப்பிடுறோமா? அணில்கள், அணிலாண்டிகள், அணில் குஞ்சுகள்னு தானே அன்பொழுகு அழைக்கிறான். தற்குறி அணில் குஞ்சுகள்னு சேர்த்து தானே சொல்றான். அப்புறம் இவர் தம் கட்டும் போது மட்டும் தற்குறிகளை மட்டும் தனியா பிரிச்சு எடுத்துட்டு அணில் குஞ்சுகளை ஏன் அம்போன்னு விட்டுட்டாரு? ஏன் விட்டுட்டாருன்னு கேட்கிறேன். நியாயப்படி அதுக்கும் சேர்த்து தானே கோவப்பட்டிருக்கணும். அது எப்படி எங்களையெல்லாம் பார்த்து அணில் குஞ்சுகள்னு சொல்லலாம்? எங்களையெல்லாம் பார்க்கறதுக்கு என்ன அணில் மாதிரி இருக்குதா? நாங்கெல்லாம் ரத்தமும் சதையுமான மனிதர்கள் இல்லையா? எங்களை அணில் குஞ்சுகள்னு போற போக்கில் நீங்கள்லாம் அவமானப்படுத்துவீங்களா? நாங்கள் என்ன சோத்துக்கு பதிலாக கொட்டையை கொறிச்சிக்கிட்டு இருக்கிறோமா? இல்லை விட்டத்துக்கு விட்டம் தாவிக்கிட்டு இருக்கிறோமா? தென்னை மரத்தில் ஏறிக்கிட்டு இருக்கிறோமா? என்ன பண்றோம்? என்ன கணக்கில் லாஜிக்கே இல்லாமல் எங்களையெல்லாம் அணில் குஞ்சுகள்னு நீங்க அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு தற்குறிகளோட சேர்த்து அணில் குஞ்சுகளுக்கும் விஜய் அண்டை கொடுத்துருக்கணுமா இல்லையா? முரட்டு முட்டு முட்டி இருக்கணுமா இல்லையா? ஏன் பண்ணலை? ஏன் பண்ணலைன்னா குட்டு வெளிப்பட்டுருமோங்கிற பயம்தான். இன்ஃபேக்ட் அந்த அணிலுங்கிற அடையாளத்தை அவர் விரும்பவே கிடையாது. அதற்குண்டான பெயர் காரணம் என்னங்கிறது நம்ம எல்லாத்தோட அவருக்கு நல்லாவே தெரியும். அவர் அணிலுக்கு ஆதரவாக களமிறங்கினா நாம ஆதாரத்தை தூக்கி மூஞ்சியிலேயே எறிவோம். ஓ, எதனாலதான் உன்னை அணில்னு அன்பொழுகு அழைக்கிறான், ஓ ரசிக குஞ்சுமணிகளை அணில் குஞ்சுகள்னு அன்பொழுகு அழைக்கிறான் அப்படின்னு ஆதாரத்தை அள்ளி வீசுவோம். அப்புறம் பெரிய அசிங்கமாக போயிடும். கக்கத்தில் கையை சொருவிக்கிட்டு நின்னது, கண்ணீரை கட்டுப்படுத்திக்கிட்டு நின்னது, அழுகிய அடக்கிக்கிட்டு நின்னது, இதய தெய்வத்தின் இரும்பு பிடியில சிக்கி சீரழிஞ்சு சின்ன பின்னமானது, அதுக்கு எதிராக இன்னைக்கு வரைக்கும் எதையுமே பண்ண முடியாம பொத்து நாப்புல இருக்கிறது, எல்லா அசிங்கமும் வெளிப்பற்றும், நாரிடும். இன்ஃபேக்ட் விஜயோட அரசியலே ஒரு மாதிரி நாத்தடிக்க ஆரம்பிச்சிடும். அதனாலதான் மறந்து போய் கூட அணில் குஞ்சுகளுக்கு அண்டை கொடுக்க விஜய் களத்துல இறங்கவே இல்லை, தற்குறிகளோட நிப்பாட்டிக்கிட்டாப்புல. மற்றபடி தற்குறிகள்னு நாம விஜய் ரசிகர்களை அவமானப்படுத்தினதை விட விஜய் வகையறாக்கள் விஜயும் அவர் கட்சி நிர்வாகிகளும் அவமானப்படுத்தினது தான் ரொம்ப அதிகம். இப்போ மாநாட்டில் கம்பிகளுக்கு கிரீஸ் தடவுனது யாரு? முந்தா நாள் ஜேபிஆர் ஆடிட்டோரியத்துக்கு வெளியே தகரத்தை வச்சு அடைச்சது யாரு? தன் ரசிகர்கள் பல பேர் இறந்ததுக்கு அப்புறமா இன்னும் பல பேர் ஆபத்தான நிலைமையில ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் எதையுமே பேசாம பனையூர்ல போய் படுத்துக்கிட்டது யாரு? இதையெல்லாம் தாண்டி தன் தற்குறி ரசிகர்களுக்கு பயந்து ஜனநாயகன் ஆடியோ ரிலீஸை தமிழ்நாட்டிலிருந்து மலேசியாவுக்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்கிறாரு விஜய். இதெல்லாம் அணில் குஞ்சுகளை அவமானப்படுத்துற விஷயம் இல்லையா? இதையெல்லாம் விட தான் அவங்கள விஜய் ரசிகர்களை நாம அவமானப்படுத்திட்டோமா? அறிவு இருக்கிற விஜய் ரசிகர்கள்லாம் சிந்திச்சு பார்த்து ஒரு முடிவுக்கு வாங்க. பக்கத்துல போனா பவுன்சர்களை வச்சு தூக்கி வீசுறதை விட படுகேவலமான விஷயம்னு ஒன்று உலகத்துல இருக்குதா என்ன? அணில்களா சிந்திச்சு பார்த்து ஒரு முடிவுக்கு வாங்கடா. ரைட், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் இன்னைக்கு பேச வந்த மேட்ருங்கிறதே வேற. அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அறுத்து தள்ள போற விஷயங்கள் இவை இவை தான் அப்படின்னு அனில்னா சில விஷயங்கள் அள்ளி விட்டிருந்தார் இல்லையா? அதுல சில பல பேராபத்தான விஷயங்கள் இருக்குது. அதை பத்தி பேசுறதுக்காக தான் இந்த வீடியோ பேசுவோம். அதாவது நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இதை தான் பண்ண போறேன், இந்த இலக்குகளை நோக்கி தான் என்னோட ஆட்சியின் பயணம் இருக்குங்கிற மாதிரி அனில் சில விஷயங்களை சொன்னார் இல்லையா? எல்லாருக்கும் கம்பல்சரி ஒரு வீடு இருக்கணும், அந்த வீட்டில் காரு பைக்கெல்லாம் இருக்கணும், வீட்டுக்கு ஒரு பட்டதாரி கட்டாயமா இருக்கணும், இது எல்லாத்துக்கும் மேல வீட்டில் ஒருத்தருக்கு நிரந்தர வருமானம் இருக்கணும், தமிழ்நாடு ஒரு மாதிரி தொழில்மயமான மாநிலமாக மாறணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சில விஷயங்களை அள்ளி விட்டார் இல்லையா? இந்த வழக்க வெங்காயங்கள்ல சில பேராபத்தான விஷயங்கள் இருக்குது. அதாவது விஜய் நேத்து சொன்னது எப்படின்னா, கமல் சொன்ன மாதிரி தான். கடவுள் இல்லைன்னு நான் எங்க சொன்னேன், கடவுள் இருந்தா நல்லா இருக்குங்கிறத தான் நான் சொல்ல வர்றதுன்னு கமல் ஒரு மாதிரி கடவுள் கதைக்கு விளக்கம் சொல்லுவார் இல்லையா? அந்த மாதிரி தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி விஜய் சொன்ன விஷயமா. அதாவது விஜய் ஆட்சிக்கு வந்த உடனே இதையெல்லாம் அத்தனை பேர்த்துக்கும் அவர் கொடுத்துருவாருன்னு அர்த்தம் கிடையாது. அவர் சொல்ல வந்தது என்னன்னா, இப்படி எல்லாம் இருந்தா நல்லா இருக்கும், என் ஆட்சியில இதையெல்லாம் நோக்கி நான் பயணம் போவேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொன்னாப்புல. ஆனா பல பேர் இதை அப்படியே தேர்தல் வாக்குறுதிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. விஜயோட தேர்தல் வாக்குறுதியே இதுதான். அவர் ஆட்சிக்கு வந்தோடனே எல்லாருக்கும் பைக்கு, வீடு, காரு, என்ன பண்ற ஆளுக்கு ஒரு டிகிரி இந்த மாதிரிலாம் தூக்கி கொடுத்துட போறாரு அப்படிங்கிற மாதிரி பல பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பல அனில் குஞ்சுகளும் அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வைங்க. ஆனா அனில் சொன்னதுங்கிறது கடவுள் இருந்தா நல்லா இருக்குங்கிற மாதிரி தான். அதை தாண்டியெல்லாம் அதுல ஒரு விஷயமும் இல்லை. இது சம்பந்தமா அடுத்தடுத்த பேச்சுக்கள்ல அனில் கூடுதல் விவரங்களை அள்ளி கொடுப்பார்ல, அப்ப இதை பத்தி இன்னும் விலாவரியா பேசலாம். இப்போ இதுல இருக்கிற பேராபத்துகளை பத்தி மட்டும் பேசுவான். அதாவது அடிப்படையில விஜய் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் விஜய் எந்த தப்பும் பண்ண மாட்டாரு, எந்த தவறான தகவலையும் சொல்ல மாட்டாரு, எந்த பொய்யையும் சொல்ல மாட்டாரு. விஜய் ஒரு விஷயத்த சொல்றாருன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையா தான் இருக்கும். தவறான தகவலெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லை. எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டு தான் விஜய் பேசுவாரு அப்படிங்கிறது தான் அனில் குஞ்சுகளின் அசைக்க முடியாத நம்பிக்கை. ஆனா இந்த விஷயத்துல விஜய்க்கு ஒரு வெங்காயமும் தெரியாதுங்கிறத நாம ஆதாரத்தோட அடிச்சு நொகுத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த வெத்து வேட்டு விஜய் வந்து தான் இதையெல்லாம் பண்ணணும்னு ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் ஆல்ரெடி அச்சீவ்டு. ஆல்மோஸ்ட் விஜய் சொன்ன விஷயங்கள்லாம் தமிழ்நாட்டில் பரவலாக இருக்குது. பைக்கெல்லாம் எண்பது பர்சன்ட் ஆட்களுக்கு மேலே வச்சிருக்கிறாங்க. வீட்டுக்கு ஒரு பைக் இல்லை, ஆளுக்கு ஒரு பைக்குங்கிற நிலைமையை நோக்கி தமிழ்நாடு போய்கிட்டு இருக்குது. பட்டதாரிகளும் கிட்டத்தட்ட அப்படித்தான். வீட்டுக்கு இரண்டு பட்டதாரிகள் மூன்று பட்டதாரிகள்லாம் இருக்கிறதுங்கிறது இயல்பான ஒரு விஷயமா தமிழ்நாட்டில் மாறிடுச்சு அப்படிங்கிறதெல்லாம் ஆதாரத்தோட நாம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இன்ஃபேக்ட் அனிலுக்கே நேரடியாக சவால் விட்டுக்கிட்டு இருக்கிறோம்னு வைங்க. இதெல்லாம் இல்லைன்னா காட்டுங்கடா தற்குறிகளா அப்படின்னு அனில் குஞ்சுகளுக்கும் கூடுதலாக சவால்களை விடுறோம்னு வைங்க.
இதை அணில் குஞ்சுகளால் எப்படி தாங்கிக்க முடியும்னு நான் கேட்குறேன். விஜய் சொன்ன தகவல்ங்கிறது தப்பு. தமிழ்நாடு ஆல்ரெடி அதில் முன்னோடி மாநிலமாக இருக்குது, முன்னாடி போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது எல்லாம் எப்படி அணில் குஞ்சுகளால் தாங்கிக்க முடியும்னு நான் கேட்குறேன். இதை தாங்கிக்க முடியாமல் அவனுங்கெல்லாம் ஒரு தவறான முடிவெடுத்தா தமிழ்நாடு என்ன ஆகுறதுன்னு கேட்குறேன். தமிழ்நாடு தாங்குமான்னு கேட்குறேன். இப்போ உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? தமிழ்நாட்டில் பல வீடுகளில் பைக்கு இல்லைன்னு காட்டணும், தமிழ்நாட்டில் பல பேருக்கு வீடே கிடையாதுன்னு காட்டணும், தமிழ்நாட்டில் வீட்டுக்கு ஒரு பட்டதாரியெல்லாம் இல்லைன்னு காட்டணும், எங்கள் அண்ணன் விஜய் சொன்னது உண்மைன்னு காட்டணும், அவ்வளோதானே, இந்தா காட்டுறேன் அப்படின்னு ஒரு அஞ்சு லட்சம் அணில்கள் இறங்குனா, அஞ்சு லட்சம் அணில் குஞ்சுகள் களத்தில் இறங்கி அதை உண்மையாக்க முயற்சி பண்ணா தமிழ்நாடு தாங்குமா? அது எவ்வளவு பெரிய பேராபத்தில் போய் முடியும்னு நான் கேட்குறேன். அதாவது காட்டுறேன் பாருப்பா, இப்போ எங்களுக்கெல்லாம் வீடு கிடையாது, பைக் கிடையாது, நாங்கெல்லாம் படிக்கவே இல்லை, வருமானம்ங்கிறது எங்களுக்கெல்லாம் சுத்தமாக கிடையாது அப்படின்னு காட்டுறேன்னு அணில் குஞ்சுகள் களத்தில் இறங்குனா என்ன ஆகிறதுன்னு கேட்குறேன். அவனுங்கள்ட்ட இருக்கிற ஏற்கனவே இருக்கிற பைக்கை தீ வச்சு கொளுத்திடுறானுங்க, வீட்டை வெடிகுண்டு வச்சு தகர்த்துறானுங்க. அவனுங்க படிச்சு வாங்கின பட்டத்தை கிழிச்சு எறிஞ்சிட்டு யார் சொன்னா நாங்கெல்லாம் படிச்சிருக்கணும்னு பட்டதாரின்னு, எட்டாவதுக்கு மேலே ஸ்கூல் பக்கம் நாங்கள் எட்டியோ பார்க்கலையாக்கா அப்படின்னு சில லட்சம் அணில்கள் பேச ஆரம்பிச்சா என்ன ஆகிறதுன்னு நான் கேட்குறேன். இவனுங்க பேச மாட்டானுங்கன்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் செய்ய மாட்டானுங்கன்னு நினைக்கிறீங்களா? பைக்கை தீ வச்சு எரிக்கிறதும் அவனுங்க வீட்டையே வெடிகுண்டு வச்சு தகர்க்கிற வேலையெல்லாம் இந்த கிறுக்கனுங்க செய்ய மாட்டானுங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏற்கனவே சர்க்கார் பட பிரச்சனையின் போது என்ன நடந்தது? விஜய் சினிமாவில் எதையோ பேசினாப்ல, இலவசத்துக்கு எதிராக என்னமோ பண்ணாப்ல, அதை அப்படியே நம்பிக்கிட்டு வீட்டில் இருக்கிற மிக்சி கிரைண்டரு அண்டா குண்டாவையெல்லாம் வெளியில கொண்டு வந்து போட்டு உடைச்ச தற்கொலை கூமட்டியானுங்க தானே இவனுங்க. ஆல்மோஸ்ட் அரைப்பைத்தியங்கள் தானே இவனுங்க. இப்பயும் அதையே செய்ய மாட்டானுங்களா? தங்களோட சொந்த பைக்கையே தீ வச்சு எரிக்க மாட்டானுங்களா? பாலுங்கணத்துல கொண்டு போய் தள்ளி விட்டு வந்து எங்ககிட்ட பைக்கே கிடையாதுன்னு சொல்ல மாட்டானுங்களா? சத்தியமா செய்வானுங்க. இப்படி ஒரு ஆபத்தான சூழ்நிலையில தான் இன்னைக்கு தேதிக்கு தமிழ்நாடு இருக்குது. அதனால அடுத்து ஒரு அஞ்சாறு மாசத்துக்கு விஜய் ரசிகர்கள் இருக்கிற வீடுகள் எல்லாம் மற்றவங்க கவனமா இருங்க. மகனோ மகளோ விஜய் ரசிகராக இருந்தா வீடு, பைக்கு, காரு இன்ன பிற விஷயங்களை எல்லாம் பத்திரமா பார்த்துக்கிற வேலையை அப்பா அம்மாக்கள் செய்யுங்க. அப்பா அம்மாக்கள்ல விஜய் ரசிகர்கள் யாரு இருந்தா மகன் மகள்கள் அதே வேலையை செய்யுங்க. ரெண்டு குரூப்புமே விஜய் ரசிகர்களா இருந்தா சொல்றதுக்கு ஒண்ணுமில்ல, விதிப்படி நடக்கட்டும். விஜய் ரசிகர்கள் இல்லாத வீடுகளுக்கு இந்த ஆபத்து கிடையாது, நீங்க எப்பயும் போல இருக்கலாம். நான் சொல்றது இப்போதைக்கு ஒரு காமெடி மாதிரி தான் உங்களுக்கு தோணும், சத்தியமா செய்வானுங்க. சங்கிகளை விட பல மடங்கு பேராபத்தான பைத்தியங்கள் தான் இவங்கெல்லாம். என்னத்தை வேணும்னாலும் செய்வாங்க. எதுக்கும் கொஞ்ச நாளைக்கு சாக்கிரதையா இருங்க. எலெக்ஷன் ரிசல்ட் வந்து விஜயோடைய வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறினதுக்கு அப்புறமா இயல்பு நிலைக்கு திரும்பிக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. இதையெல்லாம் தாண்டி இன்னொரு பேராபத்தான விஷயமும் இதுல இருக்குது. அதாவது விஜய் இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டாருல்ல, வீட்டுக்கு ஒரு காரு, வீதிக்கு ஒரு தேரு, வீட்டுக்கு ஒரு காரு, ஊருக்கு ஒரு தேருன்னு ஊதிட்டு கடைசியா ஒன்று சொன்னாரு. அதாவது அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு அனைவரும் பயம் இல்லாம போயிட்டு வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகணும், அந்த மாதிரி ஒரு நிலைமை வரணும் அப்படின்னு ஒன்று சொன்னார் இல்லையா? அதை கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. ஏன்னா இவங்க பேசி எது விளங்கி இருக்குது, இவங்க செய்யறேன்னு சொல்லி எதை உருப்படி பண்ணியிருக்கிறாங்க, விஜயும் விஜய் ரசிகர்களும் போய் ஏதாவது விளங்கி இருக்குதா? அவங்க சொல்லி ஏதாவது சரியா நடந்திருக்குதா? ஒன்றும் கிடையாது. இவரு அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு அனைவரும் பயமில்லாம போற மாதிரி ஒரு நிலைமை வரணும்னு சொல்றாப்புல. எனக்கு என்னமோ இதுக்கப்புறமா அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு யாருமே போக முடியாத நிலைமை வந்துருமோ அப்படின்னு பயம் வருது. ஏன்னா இவங்க இப்படித்தான் ஆரம்பிச்சாங்க. தேர்தல் பிரச்சாரம் பண்றேன், மக்களை சந்திக்கிறேன்னு ஒரு மூணு நாலு இடத்துக்கு போனாங்க. அஞ்சாவது இடத்துக்கு அப்புறமா யாருமே தேர்தல் பிரச்சாரம் பண்ண முடியாத ஒரு நிலைமை வந்துருச்சு. இன்ஃபேக்ட் விஜயாலேயே தேர்தல் பிரச்சாரம் பண்ண முடியல. எப்படியே இவங்க தேர்தல் பிரச்சாரம் பண்றோம்னு போறாங்க. ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல யாருமே தேர்தல் பிரச்சாரம் பண்ண முடியாத ஒரு நிலைமை வந்துருச்சு. யாருமே இப்ப மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகளை பப்ளிக்ல நடத்த முடியாத ஒரு நிலைமை வந்துருச்சு. இதே தான் அரசாங்க ஆஸ்பத்திரி விஷயத்திலையும் நடக்காதுன்னு என்ன கேரண்டின்னு நான் கேட்கிறேன். ரோகிணி தேட்டர்னு சென்னையில் ஒரு தேட்டரு, அவர் சிறப்பான ஒரு விஷயத்தை பண்றாரு. அதாவது அகில உலக வரலாற்றிலேயே முதல் முறையா ஒரு படத்தோட ட்ரெய்லருக்கு மட்டும் தனி ஷோ போடுறாரு. விஜய் படத்தோட ட்ரெய்லரை ஒரு ஸ்பெஷல் ஷோவா போடுறாரு. அவ்வளவுதான் இவனுங்க பண்ணின சம்பவத்தில். அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடக்கவே இல்லை. தமிழ்நாட்டில் எந்த ஒரு தேட்டர்லையும் அந்த மாதிரியான பரிசோதனை முயற்சியை வேற யாருமே எடுக்கல, கிடையாதுடா. இனிமே இந்த மாதிரி ட்ரெய்லர் ஷோன்னு ஒன்று கிடையாதுடா, மறந்துருக்குடா அப்படின்னு அத்தனை தேட்டர் ஓனர்களும் ஒன்றா சேர்ந்து அறிவிக்கிற அளவுக்கு நிலைமை நெம்ப அவலமாக மாறிடுச்சு. காரணம் யாரு? இவங்க தான். இவங்க பேசி பண்ணி ஏதாவது விளங்கி இருக்குதா? இன்ஃபேக்ட் இப்போ ஜனநாயகன் ஆடியோ ரிலீஸையே மலேசியாவுக்கு தூக்கிட்டு ஓடுறாரு விஜய். எதுக்காக? எல்லாம் இவனுங்களுக்கு பயந்துக்கிட்டு தான். விஜயோட கொடுமைகளுக்கு பயந்துக்கிட்டு நாம இந்த பக்கம் ஓடுனா தன் ரசிகர்களுக்கு பயந்துக்கிட்டு விஜயே மலேசியாவுக்கு ஓடுறாப்புல. இதெல்லாம் என்ன கணக்கு? நாலரை மணி சோன்னு ஒன்று போட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் இப்போ கிடையாது. ஏன் தெரியுமா? எல்லாம் இவங்களால தான். இவங்க பண்ணின சில பல சம்பவத்தினால தான், இவங்களே கொடுத்த ரத்த காவால தான். எவனுக்கும் பர்மிஷன் கிடையாதுடா, ஒம்பது மணிக்கு மேலே சோவை போட்டா போடுங்க, இல்லைன்னா போங்க அப்படின்னு அரசாங்கம் மொத்தமாக கை கழுவிருச்சு. இவங்க சொல்லி செஞ்சு எதுவும் விளங்குனதில்லை. அதுதான் பயமா இருக்குது. கட்டம் கடைசியாக அரசாங்க ஆஸ்பத்திரியில் விஜய் வாயை வச்சிருக்காப்புல, என்ன நடக்க போகுதோ, யாருமே அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு இனிமேல் போக முடியாத ஒரு நிலைமை வந்துருமோன்னு பயமா இருக்குது. நான் அனில்னா, நாங்கெல்லாம் பாவண்ணா, தயவு செஞ்சு விட்டுருங்கண்ணா. இந்த கவர்மெண்ட் ஸ்கூலு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு, இதை ரெண்டை மட்டும் தயவு செஞ்சு விட்டுருங்கண்ணா. நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, கார் கொடுக்குறேன், பீர் கொடுக்குறேன்னு என்னத்தை வேணும்னாலும் பேசுங்க. தயவு செஞ்சு இந்த அரசாங்க ஸ்கூலு, அரசாங்க ஆஸ்பத்திரி, இதை ரெண்டை மட்டும் விட்டுருங்க. ஏன்னா இது இருக்குதுங்கிற நம்பிக்கையில் தான் நாங்கெல்லாம் ஒரு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். நம்மக்கிட்ட காசு இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம உசுரை காப்பாற்றுறதுக்கு அரசாங்க ஆஸ்பத்திரி இருக்குது, நம்ம புள்ள குட்டிகளை படிக்க வைக்கிறதுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, எது இல்லைனாலும் நமக்கு இது இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையோடு நாங்கள் ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். தயவு செஞ்சு உங்கள் திருவாயை இதில் மட்டும் வச்சிடாதீங்க. உங்கள் அளவுக்கெல்லாம் எங்களுக்கு வசதி வாய்ப்பு கிடையாது.
ஏற்கனவே நீங்க பைக்கை பத்தி பேசுனதுல நான்லாம் ஒரு மாதிரி பீதியில தான் இருக்கிறேன். நடுராத்திரில நாலு தடவை எந்திரிச்சு போய் பைக் இருக்குதா இல்லையான்னு எட்டி பார்த்துட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். பைக் இருக்குதா இல்லை உங்க ரசிக கூந்தலான எவனாவது எடுத்து கொண்டு போய் வச்சு எரிச்சிட்டானா என்ன கர்மம்ங்கிற பீதியில தான் அனுதினமும் என் இரவை கழிக்கிறேன்னு வைங்க. பைக்கு போனா போயிட்டு போகுது, ஆனா ஆஸ்பத்திரிங்கிறது உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம்னா தயவு செஞ்சு எங்க வீட்டில் விட்டுருங்கண்ணா. உங்க அளவுக்கெல்லாம் எங்ககிட்ட காசு கிடையாதுண்ணா, நாங்கெல்லாம் பாவங்கண்ணா. அனில்ண்ணா ப்ளீஸ்ண்ணா, தயவு செஞ்சு இது பக்கம் வந்துடாதீங்கண்ணா. நான் அனில்ண்ணா இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.